ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
257ஆம் பாட்டு. நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் மாவி நெகிழ வந்து நேர்படும் விரோதம்.
நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம்.
நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அங்குமாரவே எனவே ஏதும்.
நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அங்குமாரவே எனவே ஏதும்.
சகர சங்க சாகர என்ன முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதக அறியாத.
சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதக அறியாத.
தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம அருள்வாயே.
தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்கவாரி மருகிரங்கி வாழ்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சோழனும் அடிய இந்திராதிய கொடிய
சிகரதுங்க
மார்வரை தகர வென்றி வேவிடி சிறுவ சந்திரசேகர பெருவாழ்வே. இசைதோறும் பிரபுபதி இசை முகல்
பராவிய
திருவிருஞ்சை மேவிய பெருமாளே. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதக அரியாக தனிமை கண்டதான கிங்கிணிய தந்தை சூழ்வன சரண புண்டரீகவருள்வாயே. திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே, பெருமாளே அருள்வாயே பெருமாளே.
பாடல் எண் 234. மருவு மஞ்சு பூதம், விரிஞ்சிபுரம் திருப்புகழ். மருவும் அஞ்சு பூதம் உரிமை வெந்திடாது மலம் இதென்று போட அறியாது. பொருந்தியுள்ள ஐந்து பூதங்களுக்கு சொந்தமாகாத வண்ணம் இந்த உடல் மலம் அழுக்கு என்று உதறித்தள்ள அறியாமல் மயல்கொள் இந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். மயக்கம் கொண்ட இந்த வாழ்வு போதும் என்று எந்த தினத்திலும் அத்தகைய எண்ணம் நன்றாக மனத்தில் தோன்றுதல் இல்லாத அடியேனும் உருகி அன்பினோடு உன்னை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத. உள்ளம் உருகி அன்போடும் உன்னை நினைந்து நாளும் உலக பிரபஞ்ச விஷயங்கள் என்று பேசும் பேச்சே பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. இவ்வடிவினதாம் இது என்பது இல்லாத நிலை வந்து கூட அந்த நிலையை நான் அடைவதற்கு உனது இரண்டு பரிசுத்தமான திருவடிகளை தந்தருளுக. அறிவிரிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடி பணிந்து பேசி கடையூடே. திருமாலும் பிரம்மனும் தேடுவதற்கு அரியவனான தம்பிரான் சிவபெருமானும் உனது திருவடிகளிலே பணிந்து பேசி கடைசியாக அருளுகின்ற போது பொருள் இதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா, அந்த பிரணவ பொருளை எனக்கு உபதேசித்து அருளுக என்று கேட்டபொழுது பொருள் இதென்று, இதுதான் பொருள் என்று அவர் உணர்ந்து கொள்ளும்படி உபதேசித்து அருளிய குருமூர்த்தியே, திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. சூரன் செல்லுமிடமெல்லாம் உடன் திரிந்து விண் அளாவி நீண்டிருந்த எழுகிரியை பிளந்து சூரருடைய போர் ஒழுங்கும்படி வேலாயுதத்தை செலுத்தியவனே. செயலமைந்த வேத துனிமுழங்கு வீதி திருவிரிஞ்சிமேவு பெருமாளே. ஒழுக்கத்துடன் ஓதப்பட்ட வேதத்தின் ஒலிமுழங்கும் வீதியைக் கொண்ட திருவிரிஞ்சியில் வீற்றிருக்கும் பெருமாளே, உபய துங்க பாதம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.